கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 23ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலில் நடத்துகிறார் என்று சங்கீதக்காரன் கர்த்தரை ஒரு மெய்ப்பராக இங்கு பார்க்கிறார். ஆகவேதான் நான் தாழ்ச்சியடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்துகிறார். என் ஆத்துமா சோர்ந்து போகும்போதெல்லாம் என்னை தம்முடைய வார்த்தைகளை கொண்டு தேற்றுகிறார். அந்த வார்த்தையின் நிமித்தமே என்னை நீதியின் பாதையிலே அவர் நடத்துகிறார் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போய் இருக்கும் பொழுது மனிதர்களுக்கு அது தெரியாது. மனிதர்களுடைய தேற்றரவு ஒருவேளை இருக்குமானாலும் அவர்களுடைய தேற்றரவெல்லாம் சில நிமிடங்கள் கூட நீடிக்காது. ஆனால் தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்முடைய ஆத்துமாவை பலப்படுத்தி தைரியப்படுத்தும் பொழுது அது நம்மை அவருடைய பாதையிலே இன்னும் நாம் தொடர்ந்து ஓட அது நமக்கு உதவி செய்கிறதாகவே இருக்கிறது. தேவன் தம்முடைய வார்த்தை நிமித்தமே நம்மை பலப்படுத்துகிறார். ஆகவே தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஒரு பாதை இருக்கிறது. அந்த நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு. ஆகவே நாம் மற்றவர்களுடைய பாதைகளை பார்த்து நம்முடைய வாழ்க்கையோடு கூட ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒவ்வொரு விதமான பாதைகளை வைத்திருக்கிறார். ஆகவேதான் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வலதுபுறமோ இடதுபுறமோ சாயும் பொழுது கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு நம்மை எச்சரிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய பாதையிலே நாம் நமக்கென்று தேவன் தந்த வார்த்தைகளை கொண்டு நாம் தொடர்ந்து ஓடுவோம். எபிரேயர் 12:1 நமக்கு நியமித்திருக்கிற பாதையிலே பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று வாசிக்கிறோம். ஏனென்றால் தேவன் நமக்கென்று வைத்த பாதையிலே சத்துரு ஒருபோதும் கண்ணிகளை வைக்க முடியாது. ஆகவேதான் நாம் அடுத்தவர்களுடைய பாதையை, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை நம்மை உற்று நோக்கச் செய்கிறான். ஏனென்றால் அப்படிப்பட்ட பாவங்களிலே நம்மை இழுத்து விடுவதற்காக. ஆகவே ஒருபோதும் அடுத்தவர்களுடைய பாதைகளையோ அடுத்தவர்களுடைய நன்மைகளையோ பார்த்து நாம் நின்று விடாதபடி தேவன் நமக்கென்று வைத்த பாதைகளை பார்த்து தொடர்ந்து நாம் முன் செல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆசாப் சொல்லும் பொழுது 73ஆம் சங்கீதத்திலே, என் கால் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று என்று சொல்லுகிறார். நம்முடைய கால்கள் இடறி போன நேரங்கள் உண்டு, சறுக்கின நேரங்கள் உண்டு. அப்பொழுதெல்லாம் அவர் தம்முடைய கிருபையாய் கொண்டு அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மை இன்றும் நிற்க பண்ணியிருக்கிறார். ஆகவே அந்த நிற்க பண்ணின தேவன் நாம் தொடர்ந்து தேவன் நமக்கு நியமித்த பாதையிலே நாம் தொடர்ந்து செல்வோமாக. வேதாகமத்திலே லோத்து ஆபிரகாமை நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாம் அழைக்கப்பட்டவன், லோத்து அர்ப்பணிக்கப்பட்டவன். ஆனால் அவன் சுற்றி பார்க்க அந்த தேசத்தை பார்க்க போகும் பொழுது சத்துரு அதனுடைய அதிலே ஒரு இச்சையை கொடுத்து அவனை இழுத்து கொண்டான். ஆகவே தேவன் வைத்த ஆசீர்வாதத்தை லோத்து சுதந்திரிக்க முடியவில்லை. சிம்சோனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கென்று தேவன் ஒரு பாதையை வைத்திருந்தார். அந்த பாதையிலே செல்லும் பொழுது சிங்கம் வந்தால் கூட அதை பீறி போடும் அளவிற்கு அவனுக்கு பலன் இருந்தது. ஆனால் அவனுடைய பார்வை மாறும் பொழுது அவனுடைய பாதை மாறினது. ஆகவே அவன் தன்னுடைய பார்வையை இழந்தான், பாதையை இழந்தான், அபிஷேகத்தை இழந்தான், மகிமையை இழந்து போனான். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டு விடாதபடி தேவன் நமக்கென்று வைத்த பாதையிலே ஆபிரகாமை போல நாம் தேவனை விசுவாசித்து தேவன் தருகிற வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போமானால் தேவன் நம்மை நீதியின் பாதையிலே நடத்தி உள்ளும் புறமும் அவர் நமக்கு நல்ல மேய்ச்சலை தந்து நல்ல மேய்ப்பராய் கூட இருந்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டும் நீர் எங்களை நம்ப பண்ணின வார்த்தைகளுக்காய், எங்களை தேற்றின நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைகளுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் எல்லா வழிகளிலும் நாங்கள் அந்த வார்த்தைகளே நினைத்து உம்மை பின்பற்றி வர கர்த்தர் எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுதும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் வைத்திருக்கிற உம்முடைய உன்னத ஆசீர்வாதங்களுக்கும் உன்னத நோக்கத்திற்கும் நேராய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நடத்துவீராக. உடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்தி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.